மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு முன்னேற்பாடு பணிகள் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி வரும் ஜனவரி பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டிக்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் முன்னேற்பாடு பணிகள் குறித்து அமைச்சர் மூர்த்தி ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது மாடுபிடி வீரர்கள் பரிசோதனை மையம், காளைகள் மருத்துவ பரிசோதனை மையம், வாடிவாசல் அமையும் இடங்கள் போன்றவைகளை அமைச்சர் மூர்த்தி ஆய்வு செய்தார். பின்னர் அதிகாரிகளிடம் முன்னேற்பாடு பணிகள் எந்திரம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்து கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மதுரை மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.